சபரிமலையில் ஐயப்பனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு இனி ஒரு நல்ல செய்தி. தீர்த்த யாத்திரை காலத்தில் வழங்கப்பட்டு வந்த புலாவும் சாம்பாரும் இனி இல்லையாம். அதற்கு பதிலாக பக்தர்களுக்கு அன்னதானமாக கேரள பாரம்பரிய சத்யா வழங்கப்பட இருக்கிறது. திருவிதாங்கூர் தேவசம் வாரியத்தின் தலைவர் கே. ஜெயக்குமார் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அவரது கூற்றுப்படி, புலாவும் சாம்பாரும் அன்னதானத்துக்கு சரியான உணவாக இல்லை. அதனால் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு அன்னதான மெனுவாக கேரள பாரம்பரிய உணவான சத்யா, பாயசம் மற்றும் அப்பளம் ஆகியவையாக மாற்றப்படுகிறது. அன்னதானத்துக்கான செலவுகள் தேவசம் வாரியத்தின் நிதியில் இருந்து எடுக்கப்படவில்லை. பக்தர்கள் நம்பிக்கையோடு அளிக்கும் நிதியை இந்த உணவுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதனால் அவர்களுக்கு சிறந்த தரமான உணவு வழங்குவது வாரியத்தின் பொறுப்பு என்று கூறினார். புதிய மெனு புதன் அல்லது வியாழக்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் டிசம்பர் 18ஆம் தேதி சபரிமலை மாஸ்டர் பிளான் குறித்து ஒரு பரிசீலனை கூட்டமும் நடைபெறவுள்ளது. அடுத்த ஆண்டு தீர்த்த யாத்திரை தயாரிப்புகள் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி தொடங்கும்.